புறப்பாடுன்னு Jeyamohan ஒரு தொகுப்பு எழுதியிருக்காரு, சிறுகதை தொகுப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல முன்னுரையில் ஒரு விஷயம் வரும். ஆஹ் ஒரு ம குழந்தை அதை தூக்கி தோல்ல வச்சு நம்ம அப்படி வச்சுக்கிட்டோம்னாலே வங்க அப்படின்னு கையை காட்டுமா. சரி, இங்க இருந்து கிளம்பி அந்த குழந்தையை தூக்கிட்டு அங்க போனவன் அங்க இருந்துகிட்டு அங்க அப்படிங்குமா. ஒரு ஏறக்குறைய குழந்தைன்னு சொல்லக்கூடிய வயசுலயே நான் வீட்டுல இருந்து வெளியே போறவனா வந்துட்டேன். இதை கொண்டு போய் அக்காட்ட கொடுத்துரு, வீட்டுல கொடுத்துரு அப்படின்னு இருக்காங்க. நான் வாங்கிட்டு போனேன், நான் காணா போயிட்டேன். அப்படிங்கும்போது செய்தி பரவி எங்க அப்பா என்னை பிடிச்சு செம்மத்தியான குத்து குத்து கும்மாங்குத்து குத்தி ஓவரா கெட்ட வார்த்தை சொல்லுவாங்க. கெட்ட வார்த்தைய ஒரு வார்த்தைய சொல்லாம என்ன சொல்லி சொல்லி பழகி போச்சு. அதனால அதுல ஒரு டேஸ்ட் இருக்காதுங்கிறதுனால ஒரு கெட்ட வார்த்தையவே வாக்கியமாக பிரிச்சு அர்த்தமா பேசி பழகுவானுங்க.
சார் வணக்கம் சார்.
ஆனா
சார், எழுத்தாளர், பத்திரிகையாளர், நடிகர், இப்படி பல முகம் உங்களுக்கு இருக்கு சார். ஆனா வந்து எழுத்தாளரா ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களோட லைஃப்பை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த பல முகம்ங்கிறதே சமீப காலமா அதிகமா அடிபடுறது ஒண்ணு, ரொம்ப காமெடியாவும் எனக்கு சமயத்துல இருக்கும். ஒரு மேடையில கூப்பிடும் போதும் கூட, நம்ம என்னைய கூப்பிடும் போதும் சரி, நான் நாலஞ்சு பேர் ஒரு மேடையில பேச்சாளர்கள் இருப்போம்ல, அடுத்தடுத்தாலையும் கூப்பிடும் போதும் இப்ப நீங்க சொன்னது மாதிரி எழுத்தாளர், கவிஞர், கட்டுரையாளர் என்று பன்முகம் கொண்டவர்னு. என்னன்னா நமக்கு இப்ப ஒரு முகம் போதலை, ஒரு முகம் இருந்தா எஃபெக்ட் கம்மியா இருக்கு. ஒரு பல முகங்கள் இருந்ததுன்னா பில்டப் கொஞ்சம் கூடுதல். நல்ல வேளைக்கு பலகை, பலகைன்னா பல கைகள், கைகள் அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு விதம். அது எந்த அளவுக்கு போயிடும்னாக்க, கட்டுரை மட்டுமே ஒரு ஆள் எழுதுறாருன்னு வச்சுங்க, மூணு பேர் போறோம் இந்த மாதிரி பன்முகங்கள் கொண்டவர், ஒரு ஆள் கட்டுரை மட்டும்தான் எழுதுறாருன்னு வச்சுக்க, அப்ப இந்த கூப்பிடுற ஆளுங்க எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு குயுக்தியான யோசனை தோணும். தோணிட்டு அதுக்கான பதிலும் வந்துருச்சு எனக்கு. ஒரு கட்டுரையினுடைய முன்னுரை எழுதக்கூடியவர், பொருளுரை எழுதக்கூடியவர், முடிவுரையும் எழுதக்கூடியவர், அந்த கட்டுரைக்கு தலைப்பும் வைக்கக்கூடிய பன்முகம் கொண்டவர் அப்படின்னு ஒரு பன்முகம் வந்துடுது இல்ல.
ஆமா சார்.
அது மாதிரி என்னன்னா இதுல நடிகர் பாடலாசிரியருங்கிறது என்னுடைய கேரியர்ல கொஞ்சம் வேறுபட்டு இருக்கே தவிர மற்றது எல்லாமே எழுதுறதுதான். பாட்டும் கூட ஒரு வகையில எழுதுவது அப்படிங்கிறதுதான். அது வந்து ஒரு சிந்தனை ஒழுங்கு அப்படி இருக்கு. இது இதுல வந்து இப்ப பெரிய ஜேர்னி அப்படின்னாக்க நம்ம கிளம்பி அப்படி போனோம்னா ஒரு ஜேர்னிக்கு போனது மாதிரி நம்ம அதை வந்து பெருமையாவே சொல்லலாம். நான் எப்படின்னா அந்த கிளம்பி அப்படிங்கிற அளவுக்கு தான், அதாவது எதையுமே கொஞ்சம் பாதையா செய்யறது இருக்குல்ல, கிளம்பி போக வேண்டும் அப்படின்னு முடிவெல்லாம் பண்ணி பிளான் பண்ணி இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஆனா கிளம்பணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு உண்டு. இது புறப்பாடுன்னு Jeyamohan ஒரு தொகுப்பு எழுதியிருக்காரு, சிறுகதை தொகுப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல முன்னுரையில் ஒரு விஷயம் வரும். ஆஹ் ஒரு ம குழந்தை அதை தூக்கி தோல்ல வச்சு நம்ம அப்படி வச்சுக்கிட்டோம்னாலே வங்க அப்படின்னு கையை காட்டுமா. சரி, இங்க இருந்து கிளம்பி அந்த குழந்தையை தூக்கிட்டு அங்க போனவன்னு அங்க இருந்துகிட்டு அங்க அப்படிங்குமா. அப்ப இந்த குழந்தைக்கு எங்கேயாவது போக வேண்டியிருக்கு. இது மனிதன் சொல்றான் அவர். அவர் சொல்லும் போது மனித குழந்தை தானே அது.
ஆமா.
அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து தான் எங்க இருக்கிறோமோ அங்கிருந்து வேற ஒரு இடத்திற்கு போக வேண்டும் அப்படிங்கறது மாதிரி இருக்கு. சில புத்திசாலிகளும் திறமைசாலிகளும் என்ன பண்ணுவாங்க, அந் அங்க அப்படின்னா அது எங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அங்க போவாங்க, அதை பிளான் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், அது அங்கதான் அவங்க போகணும்.
ஓகே.
ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணுவாங்க. இது வந்து புத்திசாலிகள் திறமைசாலிகள் செய்யக்கூடிய ஒரு வேலை. எனக்கு இந்த ரெண்டு சாலித்தனமும் கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
அப்படிங்கிறதுனால நம்ம சிலருக்கான நேச்சர் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
எதை பற்றியும் ஒரு பெரிய கனவுகள் இருக்காது, ஒரு ஆசை இருக்காது. இன்றைய பொழுதை இந்த பொழுதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணும் பொழுது, இப்ப நம்ம எங்க இருக்கோமோ அங்க இருந்து கிளம்பிடலாம்னு தோணி இருக்கு. நான் சொல்றது ரொம்ப சின்ன வயசுல. அப்போ ஒரு ஏறக்குறைய குழந்தைன்னு சொல்லக்கூடிய வயசுலயே நான் வீட்டுல இருந்து வெளியே போறவனா வந்துட்டேன். சும்மா கடை வீதிக்கு அப்பாவோட சித்தப்பாவோட போறதில்லை. இந்த வீடுன்னு ஒரு home feeling, home feeling at ஹோம்னு ஒண்ணு இருக்கு. சௌகரியமாக உணர்றது இருக்குல்ல, அது எனக்கு வீட்டுக்குள்ள இல்லாம வீட்டுக்கு வெளியில இருந்தது.
ஓகே.
அப்ப அங்கிருந்து போயிடுறதுங்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த எழுத்து எழுத்துல எல்லாம் ஆர்வம் வந்ததுக்கான சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஞாபக சக்தி அதிகம். இப்ப பின்னால வந்ததுல சமீபத்து ஞாபகங்கள் மறந்திருக்கே தவிர பழைய ஞாபகங்கள் நிலையான மெமரிஸ் அது வந்து அது இருக்கு. அப்போ ரெண்டாம் கிளாஸ் படிச்சேன், இல்ல ஒன்னாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு கிளி அந்தோணின்னு ஒரு டீச்சர். அதாவது நம்ம எப்படி எழுத்துக்குள்ள வர்றோம் அப்படிங்கிறத இப்ப யோசிச்சு பார்க்கும்போது அது ஞாபகம் வருது. ஒன்னாம் கிளாஸ் கிளி அந்தோணி டீச்சர், அந்த பேரெல்லாம் பாருங்களேன், kannadhasan கதையில எழுதுறது மாதிரி ஒரு வித்தியாசமான பேரா இருக்கு. என்ன பண்ணியிருந்தாங்க அவங்க, ஒரு வாராந்தரி ராணின்னு அந்த காலத்துல ஒரு பத்திரிக்கை வரும், இப்பயும் வந்துகிட்டு இருக்கு. அது பள்ளிக்கூடத்துல இருக்கும்போது என்ன, டே எங்கயா இந்தா இதை கொண்டு போய் வீட்டுல கொடுத்துரு அப்படின்னா, அவங்க வீட்டுல நான் கொடுக்கணும், பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்கு, லாஸ்ட் பீரியடா கூட இருக்கலாம். கொஞ்சம் தள்ளி அவங்க வீடு, அங்கிருந்து பார்த்தாலே தெரிகிற தூரத்துல அவங்க வீடு. அந்த டீச்சரோட மகள் அங்க இருக்கலாமா இருக்கும், அதெல்லாம் எனக்கு நினைவு இல்லை. இதை கொண்டு போய் அக்காட்ட கொடுத்துரு, வீட்டுல கொடுத்துரு அப்படின்னு இருக்காங்க. நான் வாங்கிட்டு போனேன், நான் காணா போயிட்டேன். காணா போயிட்டேன்னாக்க
வழி மறந்து.
நேரம் அந்த கண்ணுக்கு தெரியற தூரம் தான்.
ஓ.
நடுவுல வந்து ஒரு சாவடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏரியா உண்டு, அந்த ஊரு பஞ்சாயத்து பஞ்சாயத்தெல்லாம் பேசுற இடம்.
ம்.
அதுக்கு பின்னால போய் உட்காந்து அந்த பத்திரிகையை நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ.
ஒன்னாம் கிளாஸ். இப்ப நமக்கு தெரிஞ்ச ஒன்னாம் கிளாஸ் பாருங்களேன், ஆஹ் எங்க வயசு ஒன்னாம் கிளாஸ்க்கு ஆனா அவனா தான் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த இதுல நான் அந்த பத்திரிகை படிக்க ஆரம்பிச்சேன்னா விறுவிறுன்னு எல்லாம் படிக்கிறது இல்லை, எழுத்துக்கூட்டி படிக்கிறது தான். என்னமோ தத்தக்கா புத்தக்கா தத்தக்கா புத்தக்கான்னு படிச்சு அதுல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருந்தா இருட்டுறது தெரியாம அங்கேயே உட்காந்துருக்கேன் நான். லாஸ்ட் பீரியட்னா ஒரு நாலு மணி இருக்கலாம், சாயந்தரம் நாலு மணி இருக்கலாம். ஒரு மூணு மணி நேரமா அதை படிச்சுக்கிட்டே இருந்திருக்கேங்க. இருட்டி போச்சு. எங்க அப்பா அப்பா எல்லாம் தேடி அவங்க வீட்டுல போய் கொடுக்க போனேன். அதுக்கப்புறமா அந்த பத்திரிகை புரட்டி முடிஞ்சு கண்ணு தெரியலையோ என்னமோ, இருட்டுல கண்ணு தெரியலையா, சரி போதும், அந்த மொத்தமா முப்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கும். அது முடிச்சுட்டு அந்த சொன்னாங்களே அந்த அக்கான்னு போனா அங்கேயும் கூட்டமா இருக்கும், இந்தா வந்துட்டானே அப்படிங்கும்போது செய்தி பரவி எங்க அப்பா என்னை பிடிச்சு செம்மத்தியான குத்து குத்து கும்மாங்குத்து குத்தி எதுக்கு என்னை தேடி இருக்காங்கன்னாக்கா, அன்னைக்கு எனக்கு டிசி வாங்கிட்டு எங்க அப்பா அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரு ஜாப், போஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார்.
ஓகே.
அப்போ டெல்லிக்கு கூட்டு போகணும் அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல டிசி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அப்புறமா அடுத்து பக்கத்து ஊர்ல இது இந்த இந்த சம்பவம் நடந்தது கண்ணாப்பட்டின்னு ஒரு ஊர், வத்தலக்குண்டு பக்கத்துல. அங்க பக்கத்துலயே செக்காப்பட்டின்னு ஒரு ரைமிங்கான ஒரு ஊர் இருக்கு. கவிஞர்கள் எழுத்தாளர்களுக்கு கண்ணாப்பட்டி செக்காப்பட்டி.
செக்கப்பட்டி
இன்னும் கொஞ்சம் நல்ல கவிதை நல்ல கவிஞர் அப்படின்னாக்கா இந்த கண்ணாப்பட்டிக்கு இன்னொரு பேர் உண்டு, குன்னுவாரங்கோட்டைன்னு பேச்சு பேச்சு வழக்கு. நல்ல வழக்குல குன்று ஆரம் கோட்டை. இந்த ஊரை குன்றுகள் ஒரு மாலை போல சூழ்ந்திருக்கும், கழுத்தில் அணியக்கூடிய ஆரம் போல அந்த ஊர் அது.
ஒரு ஆரம் ஆரம் மாதிரி.
அங்க இருந்து செக்காப்பட்டியில இருக்கிற ஹெட்மாஸ்டர், அவர் பேரும் இஸ்மாயில்னு இன்னும் ஞாபகம் இருக்கு. அவரை கூப்பிட்டு வந்து இங்க வந்து திருப்பி கண் செக்காப்பட்டில இருந்து கண்ணாப்பட்டிக்கு வந்து எல்லாத்தையும் திறந்து டிசி வாங்கிட்டு போனோம். அப்போ எழுத்து மேல எனக்கு என்ன ருசி அப்படின்னா, இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஆனா ஆவனா படிக்கிறதுக்கு முன்னால இருந்தே எனக்கு இந்த எங்க அம்மாவை பற்றிய நினைவுகள் அப்படிங்கிறது இப்போ அவங்க இல்லை, ஆஹ் இருக்கும்போதுமே சரி அம்மா அப்படின்னு இம்மீடியட்டா உன் மனசுல என்ன வந்ததுன்னு சொன்னா அவங்க கையில இருக்கிற ஒரு புஸ்தகம் இருக்கிற காட்சி தான் எனக்கு ஞாபகம் வரும். அவங்க கிடைக்கிற நேரத்துல எல்லாம் என்ன எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய அந்த காலத்து பெண்மணி தானே, மாத்தி மாத்தி வேலை பார்க்கணும்.
ம்
ஆஹ் அம்பை சொன்னது மாதிரி தோ தோசை ஊற்றி கொடுத்தான்னா வாழ்நாளில் எங்க அம்மா எத்தனை ஆயிரக்கணக்கான தோசைகள் ஊற்றி இருப்பாளா அப்படிங்கிற மாதிரி சமய கேட்டு வேலை எல்லாம் தான் இருக்கும். அது இல்லாமல் எந்த ஒரு நிமிட ஓய்வு கிடைச்சாலும் ஏதோ ஒரு பத்திரிகையோ எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுல நமக்கு அந்த வாசிப்பு ருசி வந்துருச்சு போல இருக்கு. இது இப்படி இருந்தது. அப்புறம் வெவ்வேறு ஊர்களுக்கு நான் சொன்ன மாதிரி டிரான்ஸ்ஃபர் எல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மூணாம் கிளாஸ்ல முழுக்க முழுக்க நமக்கு வீடுங்கிறது வீட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருமக்கூடிய தாத்தா, அடிக்கக்கூடிய ஒரு மாமா, இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்ம எங்கேயோ போகணும்டா, அந்த உலகத்தை சுத்தணும்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும் போல இருக்கு. நம்ம சுத்துறதுக்கு அங்க உலகம் கிடையாது. பெரிய குளம்ங்கிற ஊரு, அங்க காசுக்கு குண்டு விளையாடுற ஒரு இடம் இடம் இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டேன்னா தற்செயலா தெரிஞ்சு போச்சு. அங்க காசுக்கு குண்டு விளையாடுவாங்க, காசு கட்டணும், சூதாட்டம்.
ஓகே. ஆ
குண்டு விளையாடுனா மூணு குண்டை போட்டு அந்த ம மஞ்சள் குண்டை அடினாக்கா இங்க இருந்து இன்னொரு குண்டால் அதை அடிக்கணும்.
கரெக்டா அடிக்கணும்.
இந்த காலத்து பசங்களுக்கு தெரியாதுங்கிறனால இவ்வளவு விளக்கமா சொல்றேன்.
சரி, இதெல்லாம் படங்கள் மூலியமா பார்த்தா நாங்க தெரிஞ்சுக்கிட்டது.
ஆஹ் ஆமா, அப்படி இருக்குல்ல. இது ஏன் திருப்பி திருப்பி காசுக்கு குண்டு விளையாடுறதுன்னு காசுக்கு காசுக்குன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் வேடிக்கை தான் பார்க்க போனேன்.
ம் ம்
இந்த காசு தோக்குறவனுக்கு ஒரு வெறி வரும்ல ஆத்திரம், அதனால ஓவரா கெட்ட வார்த்தை சொல்லுவாங்க. கெட்ட வார்த்தைய ஒரு வார்த்தைய சொல்லாம என்ன சொல்லி சொல்லி பழகி போச்சு. அதனால அதுல ஒரு டேஸ்ட் இருக்காதுங்கிறதுனால ஒரு கெட்ட வார்த்தையவே வாக்கியமாக பிரிச்சு அர்த்தமா பேசி பழகுவானுங்க. அதை போய் நம்ம கேட்டு கேட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நாள்லயே ஒரு கெட்ட வார்த்தைகளின் டிக்ஷனரியா மாறிட்டேன். அதெல்லாம் கேட்ட வார்த்தை தான், ஆனா கேட்ட வார்த்தையெல்லாம் ஏன்டா கெட்ட வார்த்தையாவே இருக்கு, நீ நல்ல வார்த்தை கேட்கவே இல்லையா அப்படிங்கிறது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அப்புறம் அந்த அதை அழுத்து போய் நான் இங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகல. பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பதிலாக தான் குண்டு விளையாடுற இடத்துக்கு போனோம். பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பதிலா போக இங்க ஒரு லைப்ரரிக்கு போயிட்டேன் நான். பெரியகுளம் லைப்ரரி, வடக்ககிரகாரம் அப்படிங்கிறதுல அந்த நூலகம் ஒன்று ஒன்று இருந்தது.
கிராமத்துல பொதுவா இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போகாம இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம்னா அடுத்த நிமிஷம் வீட்டுல சொல்லி கொடுத்துருவாங்க. அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல அந்த லைப்ரரியன். என்னை குண்டு விழுற இடத்துலயும் அவர் பார்த்திருக்கலாம், பரவாயில்லையே அங்க போகாம இங்க வர்றானே. மூணாம் கிளாஸ்ல பள்ளிக்கூடத்துக்கே போனாலும் தமிழ் புஸ்தகம் இங்கிலீஷ் புஸ்தகம் ரெண்டு புஸ்தகம் தானே படிப்பான், பாட புஸ்தகம்.
ஆமா.
நாங்க படிக்கும்போது மூணாம் கிளாஸ்ல ரெண்டு புஸ்தகம் தான்.
ம்.
அஞ்சாவதுக்கு அஞ்சாவது வந்தாதான் வேற ஏதோ கணக்கு புஸ்தகமோ அதுவோ வரும், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வந்திருக்கும்.
அறிவியல், சமூக அறிவியல் அந்த மாதிரி.
அப்ப அந்த ரெண்டு புஸ்தகம் படிக்கிறதுக்கு பதிலா இவன் எவ்வளவு புஸ்தகம் படிக்கிறாங்க, இதனால அவர் சொல்லிக் கொடுக்கல போல இருக்கு. இது நானா புரிஞ்சுக்கிட்டது. அந்த லைப்ரரியில உட்காந்து வாசிச்சு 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 ஏகப்பட்ட படிப்பு படிச்சுட்டேங்க. அந்த மூணாப்பு நாலாப்பு அஞ்சாப்பு ஆறாப்பு அந்த அந்த ஊர்ல இருந்தது வரைக்கும் முழுக்க பார்ப்போம். பள்ளிக்கூடத்துக்கும் போவோம், பரீட்சையில போவோம், பாஸ் ஆயிடுவோம். அஞ்சாம் கிளாஸ்ல எல்லாம் எனக்கு தெரியாம டீச்சர் ரொம்ப நல்ல டீச்சராகவும் நம்ம மேல அன்பு காட்டுற டீச்சராகவும் இருந்தா அறநூறுக்கு ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு இதுதான் என்னுடைய ஸ்கோரா இருந்தது. ஃபுல்லா பாஸ் ஆயிடுறது. வேற ஒன்றும் காரணம் இல்லை. அந்த டீச்சர் கிளாஸ் டீச்சர் நம்மளை ரொம்ப அன்பா நடத்துவாங்க. சினிமாவுக்கெல்லாம் கூட கூட்டு போயிருக்காங்க, ரொம்ப நல்லா படிக்கிற மாணவன்னு சொல்லி.
ஓகே.
அப்புறம் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பரீட்சை எழுதிட்டோம்னு வைங்களேன், என்னுடைய பரீட்சை பேப்பரை அவங்க திருத்திட்டு மற்ற நாற்பது பேப்பரை என்கிட்ட கொடுத்துருவாங்க, நான் திருத்தணும். அதை நான் போனதுக்கப்புறம் அவங்க செக் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். ஆனா அது எவ்வளவு பெரிய பாராட்ட அங்கீகாரமாக நமக்கு அதை தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா அந்த நம்பி கொடுக்குற விஷயங்கள் வந்து.
அப்போ திருப்பி போய் நம்ம எப்படி குண்டு விளையாடுற இடத்துக்கு போவோம்? போகவே மாட்டோம். அப்ப எழுத்துல நம்ம சாதனை பண்ணணும். எழுத்துனா பள்ளி படிப்பு, வாசிப்பு, எழுத்து, அதுல இருக்கணும்னு சொல்லிட்டு அபத்தமான முட்டாத்த நிறைய படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு எழுத தோணும். ரொம்ப சின்ன வயசுலயே நான் எழுதிட்டதுனால அபத்தமாகவும் முட்டாத்தனமாகவும் சின்ன பிள்ளைத்தனமாகவும் இருக்கும். அப்படியெல்லாம் கவிதைகள் எழுதியிருக்கேன் நான். ஆனா இதை யாருக்காவது காட்டணும், இதெல்லாம் காட்டக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. யாருக்காவது காட்டணும்னு தோணலை. ஏன்னா நமக்கே அந்த அப்பயே நான் எடிட்டர் ஆயிட்டேன் போல இருக்கு. பின் பிற்காலத்துல பத்திரிகை எடிட்டரா போறதுக்கு நம்ம தான் எழுதணும், நம்ம பெத்த பிள்ளை தான் சொல்லுவாங்களே, பிரசவம் பிரசவம், முதல் முதல் கதை வருவது பிரசவம் போல அப்படின்ற மாதிரி நம்ம தான் அதை பிரசவம் பண்ணா கூட படிச்சு பார்த்தா நல்லாவே இல்லையே, நம்மளுக்கே தெரிஞ்சிருது கொஞ்ச நேரத்துல.
ஆமா.
அதனால அதெல்லாம் காமிக்கல. ஒரு சிக்ஸ்த் செவன்த்ல எல்லாம் எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்ப ஆரம்பிச்சேன். அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான்.
ம்.
பத்திரிகை யாரோ எழுதி அனுப்புவாங்க, அதை அங்க உட்காந்து அச்சடிப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பத்திரிகைகள் படிச்சுக்கிட்டே இருக்கேன். வேற அங்கிருந்து பெருவளத்துல இருந்து அடுத்த ஊருக்கு தேனிக்கு போனோம், அங்கேயும் லைப்ரரி. என்னென்னமோ தெரியாத பெயர்கள்ல உள்ள பத்திரிகை எல்லாம் படிப்பேன். முங்காரி அப்படின்ற பத்திரிகை எல்லாம் அங்க கிடக்கு லைப்ரரியில, அதெல்லாம் கிடக்கும். கூட்டுறவுன்னு ஒண்ணு கிடக்கும், வானொலின்னு ஒண்ணு கிடக்கும். வானொலின்னா அந்த ஷெட்யூல் மட்டும் இருக்கும், எந்த எத்தனை மணிக்கு என்ன இப்ப நிகழ்ச்சி நடக்கும்னு. அதை உட்காந்து படி. ஏன்னா மற்ற பத்திரிகையெல்லாம் படிச்சு தீர்ந்துட்டு அதையும் படிப்போமா. அப்ப இந்த ஜோக்கை விட நம்ம படிச்ச இந்த ஜோக்கை விட நம்மளால நல்லா ஜோக் கிரியேட் பண்ண முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜோக்ஸ் எழுதி அனுப்புறது. இந்த ஜோக்ஸுக்கு நம்மளே படம், நம்ம தான் படம் போடணும் போல இருக்கு, தெரியாது, எதுவுமே தெரியாது, சின்ன பையன் ஏதோ ஒரு படத்தை போட்டு அனுப்புறது. இது எல்லாமே நம்ம என்ன அனுப்புனாலும் இங்க பிரசுரம் ஆயிருச்சு. அப்போ ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே வீட்டுக்கு மணி ஆர்டர் வந்துடும். அதெல்லாம் நினைச்சு பாக்குறதுக்கு மிக பயங்கரம். வீட்டு வாடகையே இருநூத்தம்பது ரூபா, எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா மணி ஆர்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அடே எங்க அப்பாங்கிறது மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் ஒரு எட்டாவது ஏழாவது அந்த டைம்ல.
அந்த வயசுலயே வந்துருச்சு. கல்கி, கோகுலம், மங்கையர் மலர்ல கல்கியில வாசகர்கிட்ட பின்னால் எழுதுறேன், கோகுலத்திலையும் மங்கையர் மலர்லையும் தொடர்ந்து வரும். இப்ப பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, எங்க போயிட்டு வந்தாங்க, ஒரு டூர் போனாங்களா இல்ல விசேஷத்துக்கு போயிட்டு வந்தாங்களா, ஒரு பத்து பதினஞ்சு போட்டோ காமிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த அங்க எடுத்த போட்டோ காமிப்பாங்கல்ல, அதுல ஒரு நாலு போட்டோ எடுத்துக்கிறேன். அவருடைய குழந்தையெல்லாம் குழந்தை இருக்கிறது. இந்த அண்ணே இந்த நாலு போட்டோ நான் யூஸ் பண்ணிக்கட்டுமா ஒரு பத்திரிகைக்கு? நான் நீ பத்திரிக்கை என்ன யூஸ் பண்ண போற, எடுத்துக்க, போட்டோ வேணுமா எடுத்துக்கன்றவாரு. அப்போ ஒவ்வொரு போட்டோவுக்கும் நாலு நாலு வரியா கவிதை எழுதி, இது கவிதையா இருக்குல்ல, இது சிறுவர்களுக்கு ஒத்து வராது, நானே இப்ப சிறுவர் தான், கோகுலத்துக்கு அனுப்ப வேண்டாம், அதை வாசிக்கிறவங்க சிறுவர், கொஞ்சம் பெரியவங்க பெண்கள் வாசிக்கிறதுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி இந்த நாலு போட்டோவையும் அந்த கவிதையும் எழுதி அனுப்பிச்சோம்னா உடனே அடுத்த மாசம் அது வந்துடும், அடுத்த ஒன்னாம் தேதி அடுத்த இஷ்யூலேயே வந்துடும்.
ம்.
வந்துட்டு அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா அனுப்புவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஊர்ல இருக்கும்போது பள்ளி காலத்துல இருந்தே அப்படியே எழுத ஆரம்பிச்சது.
தனி.
டிகிரி முடிச்சுட்டு வேற ஏதாவது க அந்த பட்டய கணக்காளர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். ஆனால் காலேஜ்ல எல்லாம் பேச்சு போட்டி கீச்சு போட்டின்னு போயிட்டேன், கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, நாடகங்கள், இப்படி போனதுனால மினிமம் மார்க் டுவெல்த்தில் ஏகப்பட்ட மார்க்கு, பிகாம்ல ரொம்ப கம்மி. அதான் நமக்கு தான் எதுலையுமே பிளானே இல்லையே, நல்லா படிக்கணும்னு பிளான் இல்லை, படிக்கக்கூடாதுன்னு பிளான் இல்லை. தற்செயலாக டுவெல்த்தில் ஓவர் மார்க் இரநூத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்சில் எல்லாம் போயிடுச்சு. காலேஜில் எல்லாத்துக்குமே நூற்றுக்கு முப்பத்தஞ்சுங்கிற ரேஞ்சிலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஏதோ தத்தி குத்தி பாஸ் ஆகிட்டோம். நிஜமாவே பாஸ் ஆனாடான்னு எல்லாம் கேட்டாங்க. ஏன்னா அப்போ இது என்ட்ரன்ஸ் எழுதி தான் நான் சிஏ படிக்கணும். அப்போ இங்கே வந்துட்டு சிஏ படிக்கலாம் தேவையில்லை, நண்பர்களோட நமக்கு புழக்கமே சரியா இல்லை. அதனால தாய் அப்படின்னு ஒரு பத்திரிகை, அதுல எல்லாம் சும்மா ஊர்ல இருக்கும்போதே நம்ம எழுதி அதுல வர்றது, அப்படியே போய் நேரில் போய் மேட்டர் கொடுக்க ஆரம்பிச்சு அப்படியே ஃப்ரீலான்ஸ் பத்திரிகையாளர் அப்படின்னு அதுக்கு பேர் இல்லையா.
ம்.
அப்போ அதுக்கு சம்பளமா இருக்காது, நம்ம அங்க வேலை பார்க்க வேண்டிய தேவையில்லை. மேட்டர் கொடுத்தா அதை அவங்க யூஸ் பண்ணா நமக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுப்பாங்க.
அப்போதைக்கான அந்த இது.
அது வாழ்நாளுக்கெல்லாம் இல்லை. எங்க அண்ணன் இருந்தாப்புல அவருடைய ரூம்ல தங்கிக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஆசை, ஏதோ banking exam, railway service commission exam அதெல்லாம் எழுதி அதில் பாஸ் ஆகி ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லி அதுக்காக என்னை ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கூறு நமக்கு கிடையாது. அந்த அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருநூறு கேள்வி கொடுப்பான், இருநூறுக்கும் எனக்கு பதில் தெரியும். ஆனா அந்த மூணு மணி நேரத்திற்குள்ள நம்ம அதை வந்து டிக் அடிக்க முடியாது. அந்த இருநூறு ஐம்பது அடிக்கிறதுக்குள்ள அந்த ரெண்டு மணி நேரம் முடிஞ்சு போயிடும்.
ஆமா.
ஸோ அது அது அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாக்க நம்ம என்ன என்ன பரீட்சை வேணா எழுதலாம். ஆஹ் அது மாதிரி போயிட்டு நம்ம இந்த இது ஈஸியா இருக்கு, நம்ம எழுதுறதெல்லாம் போடுறாங்க, பாராட்டுறாங்க. ஒரு பத்திரிகையில போய் நம்ம எழுதணும்னா அங்க ஏற்கனவே ஒரு பத்து ரிப்போர்ட் இருப்பாங்க, நம்ம வெளியில இருந்து எழுதுறோம்ல, இதுதான்டா பெஸ்ட் அப்படின்னு நாங்க சொல்லும் பொழுதெல்லாம் நமக்கு தெரியாமையே இன்ப கிளுகிழுப்பு அதிகமா இருக்கும். அது ஒரு போதை. இதுக்கு முன்னால வாசிக்கிறதே போதையா இருந்தது. எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய வாசிச்சதுனால நான் தப்பு இல்லாம எழுதுவேன், நிறைய வாசிச்சதுனால நான் நல்லா எழுதுவேன், கிரியேட்டிவா எழுதுவேன்.
ஓகே.
நான் நல்லா எழுதுவேன்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல, அந்த தைரியத்தோடயே நான் நல்லா எழுதுவேன்.
ஆமா.
இன்னைக்கும் ஒரு தவறு இருக்காது.
ஓகே.
நான் நினைச்சதை உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிடுவேன், உங்களை குழப்பவே மாட்டேன். படிக்கிறவங்களுக்கு எந்த குழப்பமும் வரக்கூடாது.
ஆஹ் அந்த அந்த இதெல்லாம் வந்துருச்சு. கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது நம்ம படிச்சதுனால வந்தது, ஏகப்பட்டதை உட்காந்து படிச்சதுனால வந்து அப்படியே எழுத்தாளர் அது மாதிரி போயிடுச்சு.
Okay sir. அதே மாதிரி பேச்சாளர் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைம் மைக்கு முன்னாடி நிக்கிறதுன்றது வந்து ஒரு பதட்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, நீங்க அந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த பேச்சாளரா அந்த மைக்கு முன்னாடி நிற்கும் போது அந்த தருணங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆஹ் இது அதுக்கு வந்து நம்ம ஆசிரியர்கள், முன்னால் இருந்த ஆசிரியர்கள், இப்பயும் பல ஆசிரியர்கள் ரொம்ப திற ரொம்ப ஈடுபாடோட வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, ஈடுபாட்டோட வேலை பார்க்குறவங்க இருக்காங்க.
ம்.
ஆஹ் நாங்க நான் வந்து தேனியில தான் இந்த பேச்சு அப்படிங்கிறது பதினொன்னாம் வகுப்பு வரைக்கும் இல்லை, டுவெல்த்து லெவன்த் வரைக்குமே இல்லை.
ம்.
ஒரு பள்ளிக்கூடத்துல, தேனி மாதிரியான ஒரு ஊர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல சம்பவம், என்ன சம்பவம் எல்லாம் நடந்ததுன்னா, இங்கிலீஷ் வாத்தியார் வந்தாரு.
ம்.
ஆஹ் டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாமுக்கு நம்பர் கொடுத்தாச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். ஸோ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போறோம் அந்த முப்பத்தஞ்சு பேர் வகுப்புல. அப்ப அந்த இங்கிலீஷ் வாத்தியார் கொச்ச கச்ச கொச்ச கச்ச கொச்சான்னு பேசுவோம்ல, பதற்றத்தோட படிக்க வேண்டிய நேரத்துல ப பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தான். ஷட் அப் அப்படின்னு கத்திட்டு, டேய் ஏபிசிடி சொல்லுங்கடா வரிசையா அப்படின்னாரு. டுவெல்த்து படிக்கிற பசங்களை பார்த்து வரிசையா சொல்லி ஒவ்வொருத்தனும் எந்திரிச்சு சொல்லுவானுங்க, ஏபிசிடி சொல்ல தெரியலங்க. இது பெருமைக்காக நான் சொல்லலை, எனக்கு ஏபிசிடி தெரிஞ்சது. ஆனா இப்ப நம்ம மட்டும் சொல்லக்கூடாது. எனக்கு முன்னால ஒரு அஞ்சாறு பேர் என் வரிசை, என்னுடைய இது இடம், நான் என் சான்ஸ் வர்றதுக்கு முன்னால ஏழு எட்டு பேர் ஏபிசிடி சொல்ல தெரியல.
ம்.
நான் எட்டாவது ஒன்பதாவது ஆளா இருந்துகிட்டு நான் இப்படி ஏபிசிடி எஃப்னு சொல்ல முடியுமா? சொல்லாம இருந்துட்டேன். இதன் மூலம் அந்த வாத்தியார் என்ன எங்களுக்கு நிரூபிச்சாருன்னா, உங்களுக்கு ஏபிசிடியே தெரியலடா அப்படின்னு நிரூபிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த நிலைமையில தான் இருப்போம். அப்ப மற்ற பாடங்கள் நடத்துவாங்க, தமிழ் பாடம் என்ன நடத்த முடியும்? அதனால அந்த தமிழாசிரியர் என்ன பண்ணுவாரு, வரிசையா ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு அந்த பாட புத்தகத்தை படிங்கம்பார். ஏதோ ஒரு பாடம் இருக்கும், அதை எடுத்து ஒவ்வொரு பேராவா வரிசையா படிங்கடா அப்படின்னா ஒவ்வொருத்தனும் படிப்பான். கொஞ்சம் தெ திணறி திணறி படிப்பான், திக்கி படிப்பான். நான் படிக்கும்போது திணறாம திக்காம மட்டும் இல்லை, அதுல இருக்கக்கூடிய அந் அந்த ஒரு பேராகிராஃப் இருந்துச்சுன்னா அதனுடைய அர்த்தத்தோடையே நான் படிப்பேன்.
ம்.
கேட்கிறவங்களுக்கு அது புரியும். அந்த திருவிழாவிலே ஏகப்பட்ட மனிதர்கள் வந்து குவிந்திருந்தார்கள். கூட்ட நெரிசலும் இருந்தது. அதே நேரத்தில் பூக்கள், அலங்காரங்கள் இதெல்லாம் வைத்து அங்கு ஒரு திருவிழா கோலமே அங்கு இருந்தது அப்படின்னு படிக்கிறது. அதில் அப்படித்தான் எழுதியிருக்கோம். இதை நம்ம சாதாரணமாகவும் பசங்க, சின்ன பசங்க படிப்பாங்கல்ல, அங்கே நிறைய கூட்டம் இருந்தது, நெரிசல் அதிகமாக இருந்ததுன்னு படிக்காம அதை அப்படி அப்படி நடத்தி காமிக்கிறது.
ஆ. ஒரு மிகைப்படுத்தி ஒரு சொல்ற விஷயங்கள் வந்து.
ஆமா ஆமா, உணர்ச்சிகரமாக படிக்கிறதுங்கிறது.
இப்ப நீங்க சொல்லும் போதே வந்து நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், அந்த திருவிழா பூக்கள் அப்படின்ற ஒரு கற்பனை வந்துருது சார்.
அதை எழுதினவர் நல்லா எழுதியிருப்பாங்க, அதுக்கு தகுந்து அப்படியே படிக்கிறது.
ஆமா.
அப்போ இதை இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த வாத்தியார் பேச்சு போட்டிக்கு யாராவது பேர் கொடுக்கலாம்னா, டே பேர் விடுறா அப்படின்ட்டார். சார் நான் நம்ம இது வரைக்கும் போனதே இல்லையேன்னா, என் பேர் எழுதிக்கிங்க, ரமேஷ்னு எழுதிக்கிங்க அப்படின்னு தமிழ் வாத்தியாரே என் பேரை கொடுத்துட்டாரு. சரின்னு போனா அது வெளியில உள்ள அந்த முதல்ல ஸ்கூலுக்குள்ளதான் போட்டி நடக்கும்.
ம்.
எனக்கு அந்த மாதிரி தான் நடக்கல. லயன்ஸ் கிளப் வந்து வெளியில நடத்துது. அந்த மாவட்டம் முழுமைக்கும் ஒரு அறுபத்தாறு ஸ்கூல்ஸ் வந்து இருந்தது அதுல.
டுவெல்த்து படிக்கும்போது. அதுல போனேன். பேச்சு போட்டிக்கெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு நல்லா தயார் பண்ணிக்கிடான்னாரு. எனக்கு என்ன தயார் பண்ணணும்னு தெரியல. ஒரு நல்ல வெள்ளை ஜிப்பா இருந்தது, அதை எடுத்து நான் முதல் நாளே நல்லா அயன் பண்ணி போட்டுக்கிட்டேன். வேட்டி கட்டிட்டு போகலாமா இல்லை பேண்ட்டே போட்டு போயிடலாமா அப்படின்னா பேண்ட் போட்டு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டேன். அதாவது பேச்சு போட்டிக்கான தயாரிப்பு இதெல்லாம். மற்றபடி அந்த சப்ஜெக்ட் தயாரிக்கணும்னே எனக்கு தெரியல.
சப்ஜெக்ட் நீங்க தயாராகிட்டு இருந்திருக்கிறீங்க.
தயாரிச்சு ஆமா ப்ரிப்பேர்டாகி போடா அப்படின்னா நல்ல வேலைக்கு அப்பெல்லாம் நமக்கு இந்த சென்ட் வாங்குற வசதி எல்லாம் இல்லை, பெர்ஃப்யூம் இல்லாட்டி பெர்ஃப்யூம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கலாம். இதுதான் தயார்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அங்க போய் பேசினேன். முதல் முதல்ல மைக்கு பேசும்போதுமே அவன் நான் தான் முதல் பரிசு. இந்த கதை வந்து அப்படித்தான் முடியணும்.
ஓகே
இது என்னன்னா திருப்பியும் அந்த வாசிச்ச அனுபவம் இருக்குல்ல, வாசிச்சது அப்புறம் உறக்க பிறருக்கு வாசித்து காட்டியதும், இந்த அனுபவத்தினால் அந்த மேடை கூச்சம்னா இன்னைக்கு நான் இப்ப ஒரு புஸ்தகம் கூட என்னுடையது வெளிவரும், ஆஹ் பட்டம் அப்படின்ற மாணவர் இதழில் நான் ஒரு தொடர் எழுதினேன். கட்டுரை எழுதுவது எப்படி, பேச்சாளராவது எப்படி, இந்த மாதிரி எல்லா படைப்பூக்கம் சம்பந்தமான கட்டுரை தொடர் ஒரு ரெண்டு வருடம் முழுக்க வந்தது.
ஓகே
அதுல இந்த மேடை கூச்சத்தை பத்தி விளக்கமா எழுதியிருக்கேன். பல்வேறு அறிஞர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு அதை எழுதினது. எனக்கு உண்மையிலேயே அந்த மேடை கூச்சம் என்பதை நான் அனுபவிச்சதே இல்லை.
அந்த ஃபியர்னஸ் வந்து
ஃபியர்னஸ் கிடையாது, மேடை பயம் கிடையாது. என்ன காரணம்னா என்கிட்ட இருக்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். அதனால எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. இதுக்கு பயப்படணும்னு கூட எனக்கு அப்ப தெரியாது. அதனால அந்த அந்த பரிசு.
ஓகே சார்.
ஏன்னா அதுல சில பேர் பெரிய கருத்து, நல்ல கருத்து வச்சிருப்பாங்க, டீச்சர்ஸ் கருத்து சொல்லியிருப்பாங்க, பேரண்ட்ஸ் கருத்து சொல்லியிருப்பாங்க. அதை சொல்லும் போது அவங்களுக்கு இது இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது. அந்த பாயிண்ட்டை விட்டுட்டோமோ அப்படின்னு இப்படி பாக்குறது. ஏன்னா பேச்சு போட்டி நடுவர்கள் வந்து மெய்ப்பாடு அப்படின்னு ஒண்ணு கவனிப்பாங்கன்னு பின்னால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்க அசைவுகளையும் அவங்க அதுக்கு ஒரு பத்து மார்க் இருக்கு, கருத்துக்கு பத்து மார்க் இருக்கு, சரளமாக பேசுவதற்கு பத்து மார்க் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் வச்சுதான் ஆவரேஜ் போடுவாங்க. அப்ப அந்த உடல் பயன்படுத்துறது, அந்த அங்க அசைவுகளை ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டான்னாலே இவனுக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்கிறது மாதிரி வந்துடும். நம்ம தப்போ சரியோ, நல்ல பாயிண்டோ கெட்ட பாயிண்டோ, இல்லை இது இப்படி இருந்தால் தானே சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது இவன் ஒரிஜினலா பேசுறான்டான்னு தெரிஞ்சு அதை கொடுத்தாங்க. அதுக்கடுத்து எல்லாத்துலயுமே நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் வாங்கியிருக்கேன்.
ஓகே
பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் வாங்கியிருக்கேன்னா என்னன்னா போற இடத்துல எல்லாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் கொடுப்பாங்களான்னு இல்லை, செகண்ட் பிரைஸும் கொடுப்பாங்க. அதை நான் வாங்க மாட்டேன்.
ஏன் சார்?
முதல்ல அறிவிச்சுட்டு அப்புறம் மேடையில கூப்பிடுவாங்கல்ல, முதல் பரிசுன்னு கூப்பிட்டாதான் வாங்குவேன்.
ஆ ஆ.
இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு அப்படின்னு நமக்கு வரும்ல, அதெல்லாம் நான் வாங்கினது இல்லை. எனவே நான் முதல் பரிசு மட்டும்தான் வாங்கினேன். மற்றதை கூப்பிட்டா கூட அங்கேயே பம்மி இருந்துட்டு போயிடுறது.